அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கு துர்கா. நான் வந்து இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு படிக்கிறேன். எனக்கு கொடுத்த ஆத்தர் பேர் வந்து ப. சிவகாமி அப்படின்றவங்க பத்தி நான் பேச போறேன். ப. சிவகாமி அப்படின்றவங்க யாருன்னா, இவங்க வந்து ஒரு எழுத்தாளர், அரசியல்வாதி, அப்புறமா வந்து இதழாளர் அப்படின்னு சொல்லிட்டு பல முகங்கள் வந்து கொண்டிருக்காங்க. இவங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து தலித் மக்களுக்காக தான் வந்து அவங்களுடைய சிறுகதை, நாவல் எல்லாமே வந்து எழுதியிருக்காங்க. தலித் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 55 வருடத்திற்கு முன்னாடி வந்து ஆங்கிலேயர்கள் வந்து ஆட்சி செய்த காலத்துல வந்து தாழ்த்தப்பட்ட மக்களை தான் வந்து தலித் அப்படி சொல்லுவாங்க. அந்த தலித் அப்படின்ற சொல்ல வந்து முதல் முதல்ல பயன்படுத்தினவர் வந்து யாருன்னா ஜோதிராதா 1937ல வந்து பயன்படுத்தியிருப்பாரு. அதுக்கப்புறமா வந்து அம்பேத்கர் வந்து 1939ல வந்து அந்த தலித் மக்களுக்காக இவரும் வந்து பாடுபட்டிருப்பாரு. சரி சொல்லிட்டு அதுக்கப்புறமா இப்படிதான் வந்து தலித் மக்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய கதைகள் எல்லாமே வந்து சிவகாமி வந்து எழுதியிருப்பாங்க. இவங்களுடைய பிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா 1957ல திருச்சியில தான் வந்து சிவகாமி வந்து பிறந்திருப்பாங்க. இவங்களுடைய தந்தை பெயர் வந்து பழனிமுத்து, தாய் வந்து தாண்டாயி அப்படின்றவங்களுக்கு வந்து இணைய மகளா வந்து பிறந்திருப்பாங்க. பழனிமுத்து அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய அப்பா வந்து ஒரு சுயாட்சை சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருப்பாரு. சுயாட்சை அப்படின்னு பார்த்தோம்னா வந்து யாருடைய தூண்டுதலும் இல்லாம தான் ஒருவனாக நின்று வெற்றி பெறுகின்ற அவர் தான் வந்து சட்டமன்ற உறுப்பினரா வந்து இருந்திருப்பாரு. அவருக்கு வந்து 2 மனைவிகள், மொத்தம் 13 குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. சிவகாமி உட்பட மொத்தம் 13 குழந்தைகள். இவங்களுடைய அம்மா வந்து குஜராத் மகாராஷ்டிரா பின்னணி கொண்டவங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது என்னன்னா குஜராத் மகாராஷ்டிரா அப்படின்னு பார்த்தோம்னா சில பேர் வந்து குஜராத்ல இருந்து அவங்களுடைய தாய்மொழி தாய்நாடு வந்து இருந்திருக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. சில பேர் வந்து மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஆனா வந்து அவங்க வந்து எந்த மொழியில இருந்து வந்தாங்க சொல்லிட்டு யாராலையுமே வந்து சொல்ல முடியல. இவங்களுடைய கல்வி முறை அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுடைய பட்டப்படிப்பையும் பட்ட மேற்படிப்பையும் எந்த துறையில இருந்து முடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வரலாற்று துறையில தான் வந்து முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து தமிழ் ஆங்கிலம் மட்டும் இல்லாம ஜப்பானிய மொழியில வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இவங்க வந்து அமெரிக்கால வந்து ஒரு வருட காலம் வந்து வரலாற்று ஆய்வு வந்து பண்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த காலத்துல வந்து ஆண்களுடைய பங்கு வந்து அரசியல்ல வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி வந்து பெண்களுடைய பங்கும் வந்து அதிகமா இருக்கணுன்றதுக்காக அவங்க வந்து ஒரு வருட காலம் வந்து அமெரிக்கால வந்து பெண்களின் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்ல இருக்கணும்னு சொல்றதுக்காக அவங்க வந்து PhD வந்து பண்ணியிருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கை முறை அப்படின்னு பார்த்தா இவங்க வந்து 1995ல இந்தியாவில வந்து நடைபெற்ற இந்த ஆட்சி பணியாளர் தேர்வுல வந்து எழுதி தேர்ச்சி பெற்ற பிறகு கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் வந்து இந்தியாவில வந்து ஆட்சியாளர் அப்படின்னு சொல்லிட்டு IAS தான் அவங்க வந்து IAS பணி வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து இந்தியாவில மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல வந்து தூத்துக்குடி, வேலூர் போன்ற மாவட்டத்திலயும் வந்து ஆட்சியாளரா வந்து பணிபுரிஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து வெறும் ஆட்சியாளரா மட்டும் இல்லாம மக்களுக்கு வந்து இன்னும் வந்து அதிகமா உதவி செய்யணும் அப்படின்றதுக்காக தொழில்துறை கூடுதல் செயலாளராகவும், சுற்றுலாத்துறை இயக்குனராகவும், அதுக்கப்புறம் ஆதி திராவிடர் நலத்துறை சங்கத்தினுடைய செயலரா வந்து இவங்க வந்து இருந்திருப்பாங்க. இவங்க வந்து தன்னை வந்து அரசியல்ல வந்து ஈடுபடுத்திக்கிறதுக்காக 2009ல வந்து அரசியல்ல வந்து இணைஞ்சிருப்பாங்க. அப்படி இணைஞ்ச பிறகு இவங்க வந்து முதல்ல வந்து தேர்தலிட்ட கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா மக்களவை தேர்தல வந்து பகுஜன் சமாஜ் கட்சி அப்படின்ற கட்சியில வந்து போட்டி பெற்று ஜெயிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் சிறிது காலம் கழிச்சு ஒரு 2016ல கன்னியாகுமரியில வந்து ஆதி திராவிடர் நல உரிமை சங்கத்துக்காக வந்து இவங்க வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க, போட்டியிட்டு வெற்றி பெற்றிருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய இதழியல் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருந்துச்சுன்னா 1995ல தான் வந்து இவங்க தமிழ் இலக்கிய இதழான அந்த புதிய கோடங்கில வந்து இணையறாங்க. அவங்களுடைய கட்டுரை, நாவல்கள், விமர்சனங்கள் எல்லாமே வந்து அந்த இதழில தான் வந்து எழுதி வெளியிட்டாங்க. அதனுடைய ஆசிரியரா வந்து இவங்களே வந்து பணியாற்றினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இவங்களுடைய சிறுகதை வளர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுடைய முதல் சிறுகதை வந்து 1975ல தினமணி கதிர்ல தான் வந்து வெளிவருது. அப்படி வெளிவந்த முதல் சிறுகதை வந்து இப்படிக்கு உங்கள் யதார்த்தமுள்ள அப்படின்ற ஒரு சிறுகதை எப்போ வந்து வெளிவந்துச்சுன்னா 1995ல. அவங்களுடைய புனை பெயர் வந்து நித்யா. அந்த பெயர்ல தான் வந்து அவங்களுடைய சிறுகதை, நாவல் எல்லாமே வந்து எழுதுறாங்க. அவங்களுடைய ரெண்டாவது சிறுகதை வந்து கடைசி மாந்தர் அப்படின்ட்டு 1998ல வந்து வெளிவருது. கதைகள் வந்து 2003ல. இப்படிதான் சொல்லிட்டு இவங்களுடைய சிறுகதை வளர்ச்சி வந்து இருக்கு. அதுக்கப்புறம் நாவல் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுடைய முதல் நாவல் வந்து பழையன கழிதல். நம்ம வந்து நன்னூல்ல வந்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு அதை படிச்சிருப்போம். ஆனா அது வந்து இது இல்ல, பழையன கழிதல் அப்படின்ற நாவல் 1998ல தான் வந்து வெளிவந்துச்சு. அதுக்கப்புறம் 1992ல ஆனந்தாயி, 1999ல குறுக்கு வெட்டு அப்படின்ற நாவல் தான் வந்து படிப்படியா வந்து வந்தது. இவங்களுடைய நாவல்லே வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வருடத்திற்கு வந்து 100 நாவல்கள் வந்து இந்தியாவில வந்து தேர்ந்தெடுக்கப்படும். அதுல வந்து தமிழ்நாட்டில இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நாவல் வந்து ப. சிவகாமியுடைய நாவல் தான். அதாவது அந்த நாவல் வந்து என்னன்னா ஆங்கிலத்துல வந்து மொழிபெயர்க்கப்பட்ட த கிராஸ் செக்ஷன் அப்படின்ற ஒரு நாவல். காலப்போக்குல வந்து 1995ல குறுக்கு வெட்டு அப்படின்ற பெயர்ல தான் வந்து வெளிவந்துச்சு. இவங்க வந்து சிறுகதை நாவல் மட்டும் இல்லாம ஊடகா அப்படின்ற ஒரு குறும்படத்தையும் வந்து இயக்கியிருக்காங்க. 1995ல குடியரசு தலைவர் கிட்ட வந்து விருதையும் வந்து பெற்றிருக்காங்க. இவங்களுடைய இலக்கிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தலித் அப்படின்ற ஒரு காலகட்டம் வந்து உருவான பிறகு வந்த முதல் நாவல் வந்து அந்த பழையன கழிதலும் அப்படின்ற நாவல். அதனாலதான் வந்து அந்த தலித் மக்கள் வந்து இருந்தாங்க, அவங்களுடைய பண்பாட்டு, அதுக்கப்புறம் அவங்களுடைய கலாச்சாரம் எல்லாமே வந்து அவங்களுடைய நாவல் மூலியமா தான் வந்து எல்லாருக்குமே வந்து தெரிய வந்துச்சு. இல்ல முக்கியமா ஒரு நாவல் அப்படின்னு பார்த்தோம்னா ஆனந்தாயி அப்படின்ற ஒரு நாவல். அந்த நாவல் வந்து இந்திய பெண்களுடைய வாழ்க்கையை வந்து சித்தரிக்கும் நோக்குல வந்து அமைஞ்சதை சொல்லிட்டு நானி அப்படின்றவர் வந்து மதிப்பிட்டிருப்பாரு. இவங்களுடைய சிறுகதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து இப்படிக்கு உங்கள் யதார்த்தமுள்ள கதைகள் கடைசி மாந்தர், நாவல் வந்து உண்மைக்கு முன்னும் பின்னும் நாளும் தொடரும் ஆனந்தாயி குறுக்கு வெட்டு அப்படின்னு சொல்ற நாவல். அவ்வளவுதான்.